நிலைக்கு எம்ஜிஆர் புகழ் உலகம் இருக்குவரை எம்ஜிஆர் புகழ் வாழ்க. உலக தமிழ் மக்கள் இருக்குவரை எம்ஜிஆர் புகழ் வாழ்க வாழ்க.
ஆகி மக்கள் திலகமாகி புரட்சி தலைவர் என்ற ஒரு பட்டத்துக்கு சொந்தமான ஒரே தலைவர், உலக தலைவர், உலகத்திலே பெரிய தலைவர் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவருடைய பெருமைகளை சொல்லணும், எத்தனையோ சொல்லலாம். இன்று உள்ள சிறு குழந்தைகள்லாம் இன்னைக்கு சத்துணவு சாப்பிட்டு இன்னைக்கு பெரிய பெரிய பதவியில இருக்கிறாங்க. ஆனா உலகம் அறியாத ஒரு தகவல் அவரை பற்றி, புரட்சி தலைவர் பற்றி ஒரு தகவல். அவர் த முதல்வராக இருக்கும் பொழுது தன்னுடைய ராமாவரம் தோட்டத்துக்கு தினமும் சென்று வரும் பொழுது அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பெட்டிக்கடையில் ஒரு வளையம் ஒரு மூதாட்டி அம்மா தொடர்ந்து மூணு நாள் உட்கார்ந்து பார்த்துருக்கே இருந்திருக்காங்க. அப்ப இது யாரு என்னன்னு சொல்லி அவர் மூணாவது நாள் தன்னுடைய உதவியாளரை அனுப்பி அவங்கள கூட்டு வர சொல்லி அவருடைய விவரத்தை கேட்டாங்க. நான் செங்கல்பட்டு கிராமக்கு செங்கல்பட்டு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்தவ, எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், என்னுடைய கணவர் என்னுடைய கணவர் இறந்து விட்டார். நான் இப்போ கூலி வேலை பார்த்து இந்த வயிற்று கலவை தான் முடியும், பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை நான் வந்து கரையேற்ற வரைக்கும் என்னால் முடியாது, அதுக்கு உங்களை தேடி போனோம்னா நீங்க ஏதாவது உதவி கொடுப்பீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க, அதனால நான் வந்து உங்களை பார்க்க வந்தேன், மூணு நாளும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லி உள்ள போய் அறைக்குள்ள போய் வெளியே வரும்போது பத்தாயிரம் ரூபா தாளை எடுத்து பத்தாயிரம் ரூபா நோட்டு அவங்க அம்மா கையில கொடுத்து, நீங்க தாராளமா போங்கம்மா, உங்களுக்கு வேண்டிய உதவி நான் செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு போனா அவங்க கிராமத்துல அவங்க வீட்டுக்கு முன்னால ஒரே கும்பலா இருந்திருக்கு, போலீஸும் அதிகாரிகளுமா இருந்திருக்காங்க. அவங்க அம்மா பயந்துட்டாங்களாம், என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்ட்டா. அப்புறம் தான் அந்த அதிகாரிகள் வந்து சொன்னாங்களாம், நான் யாரும் இல்லம்மா, நான் தாசில்தார் தான், நான் செங்கல்பட்டு தாசில்தார், இன்னொரு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எனக்கு தகவல் வந்துச்சு, உங்களை பற்றிய விவரங்களை கேட்டு அவங்க எங்களுக்கு தகவல் சொல்ல சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க விவரம்லாம் கேட்டு முதல்வர் அவர்களுக்கு புரட்சி தலைவர்களிடம் உண்மையை சொல்லியிருக்கிறார்கள். உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பெண் குழந்தைகளுக்கு கல்விக்கு கல்வி என்ன செலவாகுதோ அந்த ரெண்டு பெண்களுக்கும் அவர் தான் ஏத்துக்கிட்டாராம். அந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் பெரிய பெண்ணாகி மத்திய அரசு பணியில் அவங்க அதிகாரியாக நாங்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம், நானும் என் தங்கையும் என்று ராமவரம் தோட்டத்துக்கு தலைவர் அவர்களிடமே தொலைபேசியில் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இது யாருக்குமே தெரியாத ஒரு தகவல். சமீபத்தில் எனக்கு ஒரு யூடியூப்ல எனக்கு தெரிய வந்தது. அதை வந்து உலகத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி வந்து யாருமே தெரியாத ஒரு பெண் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு ஒரு வழி செஞ்ச ஒரு மகான் யாருமே இருந்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவர் மகானா இருக்காரு. அவர் அவர் இறந்து விட்டான்னு உலகம் சொல்றாங்க. இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் ஒரு உயிரோடு தான் இருக்கிறார். எங்களுக்கு எனக்கு வயசு அறுபத்தி ஒன்பது ஆகிறது. இருந்தாலும் அவர் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து அவரை பத்தி தெரிஞ்சதுனால இன்னைக்கு அவர் மேல வந்து என்னுடைய நன்றிக்கு விசுவாசத்தை காட்டுறதுக்காண்டி நான் இன்னைக்கு அவருக்கு வந்து நினைவு நாள் பிறந்த நாளுக்கு மரியாதை செலுத்துகிறேன். என்ன இதை வந்து ஒரு இதுக்காண்டி சொல்லல, எல்லாருமே வந்து அவங்க தெரியும். இலவச குழந்தைகளுக்கு இலவச சத்துணூட்டம், இலவச பல்பொடி, இலவச காலனி இவ்வளவுலாம் கொடுத்து இன்னைக்கு வந்து அவர் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு இதா உதாரணமா இருக்கிறாரு. எத்தனையோ எத்தனையோ நடிகர்கள் இன்னைக்கு நாங்க தலைவர் ஆயிர போறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு தகுதி வாய்ந்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருத்தர் தான். அவரை மிஞ்ச யாருமே கிடையாது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக மதுரை மக்கள், மதுரை எம்ஜிஆர் மன்ற பக்தர்கள் குழு சார்பாக நான் எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் பி நசீர் பாட்சா. நான் வந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். இருந்தாலும் நான் நான் பணிக்கு சேர்றதுக்கு முன்னால வந்து தலைவருடைய இயக்கத்துல இருந்தேன். அதுக்கு பிறகு நான் வந்து பணியிலிருந்து ஓய்வு பெற்று விட்டேன். இப்பொழுது
கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனங்களில் நிற்பவர் யார் என்றால் அது புரட்சி தலைவர் ஒருவரால் தான் முடியும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒருவரைத்தான் கொடுக்க முடியும். இன்னைக்கு யார் யாரையோ சொல்றாங்க, அதெல்லாம் மடத்தனம். புரட்சி தலைவர் ஒருவருக்கு தான் அந்த பட்டம் இருக்கு.